எட்டடுக்கு மாளிகை
தாலி
இதான்டா, இதுதான்டா குடும்பம். புருஷன் பொண்ணா அப்படிதான் இருக்கணும். டேய், தாலி கட்டிட்டியா? தாலி கட்டியா? ஏன் நம்ம சீக்கிரம் கட்டுறோம்.
இருந்தாலும் எனக்கு
பருத்தி எடுக்கையில என பல நாளா பார்த்து
என்ன பல நாளும் பார்த்த மச்சான்.
நேரம் ஆகி போச்சு. இப்படியே விளையாடி கொண்டிருந்தா நேரம் போவது தெரியாது.
ஆமா ஆமாங்க.
அதனால வண்ணா வந்தானே வண்ணார சின்ன வந்தானே அடுத்த துணியை குமித்து துவைக்க அந்த அடுத்த துணியை காது கொடுத்து கேட்டு ஆஹா குவா குவா.
கணவனுக்கு கெட்டாது இனி குழந்தைக்கு தான் முட்டும். கட்டில் போட்ட இடத்தினிலே தொட்டில் போட்டு வைப்பானோ?
என்ன பாக்குற?
வாங்கி சத்தம் கேக்குதா? வாங்கி சத்தம்
இத்தனை வருஷமா எனக்கு இப்பதான் ஜிக்கு வந்துச்சா?
என்ன இந்த மாதிரி மோதி
ஆய் முடு. இந்த வயசுல குழந்தை பிறகுத்தியா?
குழந்தை சத்தம் கேட்டுதாடியா?
நேத்தான் நான் கண்டுபிடியா? சுத்தி பாருங்க, குழந்தை அழுகுது, யாரு என்ன தெரியல.
எப்படியா முட்டை யார் கூட்டு குழந்தை நிச்சா?
தெரியலையா?
ஐயோ, குழந்தைக்காரங்க வந்து அடிப்பாங்களே. எப்படியா முட்டை குழந்தை
மாமா இல்லையா? இந்த குழந்தை அந்த வேப்ப மரத்துல தான் இருந்துச்சியா?
ஆத்தக்கார ஓரத்துலையா?
வேப்ப மரத்தடியில. ஆமா.
ஐயோ அம்மா, யாருன்னா குழந்தை பத்த புண்ணு வைக்கணும். யாரும் உட்கா அம்மா, ஓ குழந்தை காரமோ
யோ யோ, என்ன பண்ற? என்ன பண்ற?
குழந்தை காரண்ட குழந்தை ஒப்படைச்சிரு.
வாய மூடு. குழந்தை சுத்தி பார்த்தா யாருமே கிடையாது. அதனால நம்மள கோதைக்கு நாட்களாக குழந்தை கிடையாது. இந்த குழந்தை நம்ம வளர்க்கலாம் மாமா.
ஐயோ, எவன் பத்து குழந்தைய நான் அது முட்டை யார் குழந்தை யார் பேர் இங்க வைக்கிறீங்க?
ஏ நான் தான் அம்மா, நீ தான் அப்பா. அது என்ன பண்றீங்க?
மானமான
யோ வாய மூடு. நீ தான் அப்பா.
ஐயோ, என்ன குழந்தை கொஞ்சம் துணி தூக்கு பார்க்கலாம்.
இதுவா? ஏய் வாயா.
குழந்தை துணி தூக்கு பார்க்கலாம். இரு
ஏய், என்ன பண்ற?
அம்மா, எப்படி இருக்குது?
ஆ, உனக்கு தெரியா?
சமானமா இருக்குது.
ஏய், பொம்பளை குழந்தை, பெண் குழந்தையா?
பொம்பளை கொஞ்சம் ஐயோ சாவச்சிரப்ப வேணாம்.
ஏன்?
நம்ம ஆம்பளை குழந்தை பரவாயில்ல, நம்ம கொல்லியாவது போறோம். தாலி அறுத்தது தாலி காட்டி கொடுக்க சொல்லு. எனக்கு யானை மேல குதிரை மேல எட்டாவது என் தாலி அறுக்குடா. அப்ப வேணாம்.
யோ, அப்படிலாம் சொல்லாதியா. இந்த பெண் குழந்தை பிறந்திருக்கு. இந்த குழந்தை நம்ம தான் வளர்க்கணும்.
ஒரு சவரமே 1.5 லட்சம் போய்க்குது.
அதுக்கு என்ன பண்றது?
இது வளராங்காட்டி அது 50 லட்சம் போனா கூட. அம்மா, நமக்கோ குழந்தை கிடையாது.
ஆமா மாமா,
இந்த ஆத்தங்கர ஓரத்தில இந்த வேப்ப மரத்தடியில அழகான ஒரு பெண் குழந்தை பாத்தியா? சூரிய ஒளி போல அழகாக காட்சி அளிக்கும்.
அழகாக இருக்குது மாமா.
என் செல்ல புள்ள, என் செல்லம், அம்மாட்ட பாசு குத்தி கண்ணு. அழகா அழகா அம்மாண்ட வரலையா? அப்பாட்ட குடிச்சிடு.
ஏன் பண்ற குழந்தையா?
குழந்தை பசி பீர் பீர் ஆயிடுச்சு.
பால் பால் தான் உனக்கு இப்படியே மாத்தி மாத்தி சொல்ற.
குழந்தை பால் பால்
அது ஒண்ணுமே தெரியாது. வாயா இருந்தாலும்.
யாருன்னா பார்த்தா குழந்தைய பிடிப்பாங்க.
ஆமா ஆமா.
வீட்டுக்கு கத்து போலாம். படிவது ஆகாதோ.